முறையா வந்து பதிவு பண்ணணும். பதிவு பண்றதுன்னா வீடு ஒட்டு மொத்தமா இடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு வீட்டை ரெண்டு வீட்டு வந்து பாக்குறேன். அவங்க வீட்டுக்காரர் அந்த வீட்டுக்கு முன்னாடி நிக்கணும்.
ஆமா.
போட்டோ எடுக்கணும்.
ஆமா.
அந்த வீட்டினுடைய எண் எழுதணும். அதுக்குண்டான பட்டா எண்கள்லாம் எழுதி இந்த மாதிரி இத்தனை ஆயிரம் ரூபா வீடு, இத்தனை லட்ச ரூபா வீடு, இந்த மழையில இடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்கு நீங்க வந்து தாசில்தார் பெட்டிஷன் கொடுக்கணும்.
ஆமா.
அது விஏஓ கொடுத்து பண்ணுவாங்க.
கேட்டீங்களாம்மா? நல்லா கேட்டுக்கோங்க.
தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா ஆயிரக்கணக்கான பெட்டிஷன் வர்ற போது இந்த ஊருக்கு அஞ்சு பெட்டிஷன், அந்த ஊருக்கு அஞ்சு எடுத்துட்டு 95 தள்ளி விட்டுருவாங்க.
வரப்போகுது.
நம்மளுக்கு அதுல கழிஞ்சு விடாம இருக்கிற அளவுக்கு நீங்க ஃபாலோ பண்ணணும். இங்க இருக்கிறவங்க யாராவது ரெண்டு பேர் வந்து முயற்சி எடுத்துட்டே இருக்கணும். அதுல ஏறணும் மேல, ஆச்சுங்களா? இடிஞ்ச வீடு லிஸ்ட்ல நம்ம பேரு வர வரலும் நம்ம வந்து முயற்சி எடுத்துட்டே இருக்கணும். சரிங்களா? வந்துட்டே இருக்கிற பேரு, ஊர் பேர் மட்டும் இல்ல, எல்லாருடைய இடிஞ்ச வீடு பேரு வர்ற மாதிரி இதுக்கு கவனமா அடிக்கடி போய் பார்த்துட்டே இருக்கணும். அப்பதான் வரும். அதே போலதான் விவசாய நிலத்துக்கு. அதே ஆடு மாடு போயிருந்தாலும் அதுதான், ஆச்சுங்களா? ஆடு ஏதாவது இறந்திருந்ததுன்னா அதுக்கு வந்து உதவி கால்நடை இயக்குநர்கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும். மாடா இருந்தா, மாடா இருந்தாலும் வாங்கணும். மிஸ் ஆகியிருந்ததுன்னா, வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருந்தா அதை வந்து புகார் கொடுத்துடணும், ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டுடணும். இதெல்லாம் இல்லாம போச்சு போச்சு, 50,000 ஆடு போச்சு, இல்ல மாடு போச்சுன்னு சொன்னால் நஷ்டஈடு அவன் கொடுக்க மாட்டான். புலம்பி பிரயோஜனம் கிடையாது. நம்ம அறிவுபூர்வமா செயல்படணும். யார் படிச்சவங்க இருக்கிறாங்க? ரெண்டு பேர் பையங்க, நீங்க லேடிஸ் தவிர வேற யார் இருக்கிறாங்க சொல்லுங்க. யாராவது பொது இன்ட்ரெஸ்ட்ல சமூக பணி ஆற்றணும். ஒண்ணு. இங்க வாங்க. உங்க பேர் என்ன? தம்பி. சரி, அப்புறம் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க, நம்ம கிடைக்கலன்னு சொல்லிட்டு எப்படி எப்படிங்க புகார் கொடுக்கணுங்க.
எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம்
ஆமா, எஃப்ஐஆர் போட வச்சிடணும். சரிங்களா?
காணவில்லைன்னு சொல்லி.
காணவில்லை இல்ல, காணவில்லை கிடையாது, வெள்ளத்தில் அடிச்சு போச்சுன்னு சொல்லணும்.
இவன் தான் சார் ரெண்டு பேர்த்த காப்பாத்துறவன்.
வெள்ளத்துல போனது
இவன் தான் கொண்டு போனான். இவன் தான் ரெண்டு பேர்த்த காப்பாத்துறவன்.
கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி, அமைதி, அமைதி. இப்போ இந்த ஏரியா நிறைய ஏரியா பாய்ச்சிருக்குது. அதுல நம்மளுக்கு விடாம விடுபடாம கொண்டு நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா கொடுங்க சொல்லிட்டு அதை கவனமா செயல்படுங்க. சரிங்களா? இங்க கொடுத்துட்டு அவங்க ஏதாவது வேற மாதிரி பேசுறாங்கன்னா எங்களுக்கு கவனத்தை கொண்டு வந்தா நாங்க வந்து அதை மீண்டும் முயற்சி எடுத்துறோம். சரிங்களா? தம்பி, நீங்க என்ன படிச்சிருக்க ஐயா?
பிஏ படிச்சிருக்கேன்.
நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
தண்ணி தண்ணி.